ஹாய், ஹலோ, வணக்கங்க. நான் இன்றைக்கி பழைய சாதம் இருக்குது, ஒரு நாளைக்கு முன்னாடி உள்ள கஞ்சி தான் தட்டில் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். கடாயை அடுப்பில் வச்சுருவோம். எண்ணெயை ஊற்றிடுவோம். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து போட்டுருவோம். கடுகு உளுந்து வெடிக்கட்டும். காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுருவோம். காஞ்ச மிளகாய் சவந்து வரட்டும். சின்ன வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் உள்ளே போட்டுருவோம். நல்லா வதங்கி வரட்டும், சவந்து வரட்டும். செவந்துடுச்சு. கருவேப்பிலை போட்டுருவோம் உள்ளே. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. பழைய சாதத்தை தட்டில் இருக்கிறத உள்ளே தட்டிடுவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். இப்போ இதை எண்ணெயில் நல்லா சூடு ஏறுற வரை நல்லா கிண்டணும். நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் ஒரு வாட்டி கிளறிடுவோம். நல்லா இருப்போம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். தட்டில் வச்சு பரிமாறிடுவோம். இப்போ இந்த சாதத்தோட அந்த காஞ்ச மிளகாவை, எண்ணெயில் வதங்கின காஞ்ச மிளகாவை அப்படியே சாதத்தோடு கடித்து சாப்பிடுவோம். டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.